கங்கையின் துணை நதி, தாஜ்மஹாலின் அஸ்திவாரம், டெல்லியின்உயிர்நாடி. ஒரு தெய்வீக நதி எப்படி இந்தியாவின் மிக மோசமான அசுத்தமான நதியாக மாறியது? யமுனை ஆற்றின் முழு பயணத்தையும் பார்க்கலாம் வாங்க. உத்தராகண்ட் மாநிலத்தின் பாந்தர்பூஞ்ச் சிகரத்தில் உள்ள யமுனோத்ரி பனிப்பாறையில் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர் உயரத்திலிருந்து இந்த ஆறு தொடங்குகிறது. இதன் மொத்த பயண தொலைவு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் ஆகும். ஒரு காலத்தில் இந்த நதி கிழக்கு நோக்கி பாயாமல் மேற்கு நோக்கி ஓடியது. அப்போது இன்று வறண்டு போனதாக கருதப்படும் சரஸ்வதி ஆற்றின் ஒரு துணை நதியாக இருந்ததாக நம்பப்படுகிறது. பின்னர் புவியியல் மாற்றங்களால் திசை மாறி கங்கையை நோக்கி பாயத் தொடங்கியது. இது காளிந்தா மலையிலிருந்து உருவானதால் காளிந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. அதேபோல் இது மரணக்கடவுள் யமனின் இரட்டை சகோதரி என்று நம்பப்படுவதால் யமி என்றும் குறிப்பிடப்படுகிறது. பேச்சு வழக்கில் இதை ஜமுனா என்றும் அழைப்பதுண்டு. இந்த நதி உத்தராகண்ட், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம் என பல மாநிலங்கள் வழியாக பாய்கிறது. உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் இந்த நதியின் கரையில்தான் உள்ளது. தாஜ்மஹாலின் அடிக்கட்டு ஈரப்பதம் நிறைந்த நிலத்தின் மேல் இருப்பதால் யமுனை வறண்டு போனால் அல்லது நீர்மட்டம் குறைந்தால் அதன் அடிக்கட்டின் வலிமைக்கு பாதிப்பு ஏற்படலாம். வடிகால்கள் வழியாக வரும் வீடுகள், நகராட்சி மற்றும் தொழிற்சாலை கழிவுகளால் இந்த நதி இன்று இந்தியாவின் மிகவும் அசுத்தமான நதியாக மாறியுள்ளது. டெல்லியின் எழுபது சதவீதம் நீராதாரமே விஷமாகிறது. மாசடைந்த யமுனையை தூய்மையாக்காத வரை கங்கையில் நீராடுவது முழுமை பெறாது என்பதே இன்றைய காலத்தின் உண்மை. நாம் அடுத்த தலைமுறைக்கு மாசற்ற யமுனையை விட்டுச் செல்வது நம் பொறுப்பு.